இன்றைய உணவு. தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். நீ பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். இணைச்சட்ட நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு அருள்வாக்கு பனிரெண்டு. அன்பிற்குரியவர்களே, எத்துணை ஆசீரால் மேலோங்கிய இறைவாக்கு! நிலத்திற்கு தக்க காலத்தில் மழை, மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டவையாய் அமைதல், பிறருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். ஆசீரின் உச்சநிலை. தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் எனக்காகவும் திறப்பார், உனக்காகவும் திறப்பார் என்று மனனம் செய்தவாறே ஆலயத்தினுள் நுழைந்தான் பக்தன். நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் எனக்காக திறந்திட நான் என்ன செய்ய வேண்டும்? கண்ணெதிரில் பட்ட அனைவரிடமும் கேட்டான். உனக்கு யாராவது சொல்வார்களே ஆனால் எனக்கும் வந்து சொல் என்றான் ஒருவன். பெரியவர் ஒருவர் கூறினார், நீ கடவுளை அன்பு செய்ததுண்டா என்றார். இல்லை என்றான் பக்தன். பக்தி என்பது அன்பின் பரிமாற்றம். கடவுள் உன்னை அன்பு செய்திட நீ கடவுளை அன்பு செய்வதுடன் பிறரையும் அன்பு செய்தல் வேண்டும். நீ வாழ்வில் முன்னேற்றம் அடைய, நிலம் செழிக்க நல்ல மழை, செய்கின்ற செயல்கள் அனைத்தும் இறை ஆசீருடன் கூடியது. அதன் வளர்ச்சி நிலையில் பல்வேறு மக்களுக்கு நீ கடன் கொடுப்பாய், உனக்கென்று நீ யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய் என்று அவர் கூறிட மகிழ்ச்சியில் புறப்பட்ட பக்தனோ இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் ஒளிர்ந்து மிளிர்ந்தான். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதற்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களையும் காத்திடுவேன். அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பது அருள்வாக்குகள் பதினான்கு பதினைந்து. இன்றைய நாள் இறையருளால் நிறையருளாய் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் நமக்காக திறந்து அருள் பாலித்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.